ஏன் வீடு எடுக்காதீங்க, காசு வேணா வாங்கி, சரக்கு வேணா வாங்கிட்டு போங்க. ஏங்க மேற் பண்றீங்க? போலீஸ் எல்லாம் பணம் கட்டி தான் ஓட்டுது.
போலீஸ் பணம் கட்டுறீங்களா? போலீஸ் பணம் கட்டினா கள்ளச்சாராயம் உங்களை விற்க சொன்னாங்க. யார் உங்களுக்கு இந்த அதிகாரம் கொடுத்ததா?
இல்லைங்க, பணம் கட்டி தான் ஓட்டுது.
கள்ளச்சாராயம் விற்கிறது உங்களுக்கு யார் இந்த அதிகாரம் கொடுத்ததா?
ஏங்க அவர் கட்சிக்காரர், திமுக காரரு, அவர் எல்லாத்துக்கும்
திமுக கட்சிக்காரனா இருந்தா வித்துருவீங்களா? ஏன்னா ஆளு
வீடியோ எடுக்காதீங்க, போலீசுக்கெல்லாம் பணம் கொடுத்துதான் கள்ளச்சாராயம் விற்கிறோம் என்று சொல்லிக்கொண்டே சேலம் மாவட்டத்தில் டாஸ்மாக் கடை ஒன்றில் பாக்கெட்டுகளில் கள்ளச்சாராயம் விற்கப்படும் வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
வீடியோ எடுக்காதீங்க. நான் போலீஸ் எல்லாம் பணம் கொடுத்து தானே ஓட்டுறோம்.
யார் யார் ஜோதிவேலு யாரு யார் யாரா இருக்குது விற்கிறாங்க?
போலீஸ்
இது பேரு பார் இல்ல அன்லிகளா வந்து நடத்திட்டு இருக்கிறானுங்க.
கடந்த ஆண்டு கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து 60க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதனையடுத்து கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்தது. இச்சூழலில்தான் தற்போது சேலம் மாவட்டத்தில் உள்ள டாஸ்மாக் கடை ஒன்றில் கள்ளச்சாராயம் விற்கப்படும் வீடியோ காட்சி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வீடியோவை அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ளார். திமுக என்றால் இரண்டு கொம்பு முளைத்தவர்களா? தமிழ்நாடு முழுக்க கள்ளச்சாராயத்தை ஒழிக்க கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே டாஸ்மாக் கடை ஒன்றில் கள்ளச்சாராயம் விற்கப்படுவதாக வரும் செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது. மரக்காணம் மரணங்களில் இருந்தோ, நாட்டையே உலுக்கிய கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் மரணங்களில் இருந்தோ இந்த ஸ்டாலின் மாடல் அரசு ஒரு பாடம் கூட கற்கவில்லையா? போலீசுக்கு பணம் கொடுத்துதான் விற்கிறோம் என்று கள்ளச்சாராயம் விற்பவன் தைரியமாக சொல்லும் அளவிற்கு கள்ளச்சாராய விற்பனையை நிறுவனமயப்படுத்தியுள்ளதற்கு திமுக அரசு வெட்கப்பட வேண்டும். போதா குறைக்கு திமுக கட்சிக்காரனினும் அடையாளம் வேறு. திமுக என்றால் இரண்டு கொம்பு முளைத்தவர்களா? அவர்கள் எந்த தவறு செய்தாலும் காவல்துறை கண்டு கொள்ளாதா? தமிழ்நாட்டில் நீங்கள் ஆட்சிக்கு வந்தது உங்கள் கட்சி அடையாளத்தை லைசன்ஸாக பயன்படுத்தி சகல குற்றங்களையும் திமுகவின் செய்வதற்கு தானா ஸ்டாலின் அவர்களே? உடனடியாக இந்த கள்ளச்சாராய விற்பனையில் தொடர்புள்ள அனைவரையும் கைது செய்வதோடு எந்தவித அரசியல் குறுக்கீடும் இன்றி அனைவர் மீதும் சட்ட நடவடிக்கையை உறுதி செய்ய வேண்டும் என திமுக அரசை வலியுறுத்துகிறேன். மேலும் தமிழ்நாடு முழுக்க கள்ளச்சாராயத்தை ஒழிக்க கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் வலியுறுத்துகிறேன் என்று எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். இச்சூழலில் இந்த சம்பவம் தொடர்பாக இதுவரை 4 பேரை கைது செய்துள்ள காவல்துறையினர் அவர்களிடம் தீவிர விசாரணை செய்து வருகின்றனர்.
மாவட்ட ஆட்சியாளர் அவர்களே, மாவட்ட எஸ்பி அவர்களே, இங்க பாருங்க கள்ளச்சாராயம் பாட்டில் இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஏங்க ஜோதி
ஏப்பா எவ்வளவு யாருப்பா இது விற்கிறா?
ஜோதிவேலு சாரா ஜோதி வீடியோ எடுக்காதீங்க, வீடியோ எடுக்காதீங்க.
என்ன ஊர் அவரு?
நான் போலீஸ் எல்லாம் பணம் கொடுத்து தானே ஓட்டுறோம்.
யார் யார் ஜோதிவேலு யாரு யார் யாரா இருக்குது விற்கிறாங்க?
போலீஸ்
இது பேரு பார் இல்ல அன்லிகளா வந்து நடத்திட்டு இருக்கிறானுங்க. கல்லாணத்தான் ஜோதிவேலு, ஆத்தூர் பாலம் பாத்துங்க, பட்டாசு பாலம், அவர் பேர் பட்ட பேரு பட்டாசு பாலம். எவ்வளவு பாட்டில் பாக்கெட் எவ்வளவு விற்கிறீங்க
100 ரூபா பாக்கெட்டு 100 ரூபா.
பாருங்க, பாட்டிலும் விற்கிறாங்க. பிளஸ் இங்க பாருங்க, பாருங்க பாருங்க, சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் வளமாதேவி பஞ்சாயத்துல கடை என்ன என்னன்னு தெரியல. அந்த கடை என்னன்னா க்ளோஸ் பண்ண 22 40 71 42 கடை எண் பாருங்க.
71 42. இல்ல, 71 42.
ஏன் வீடு எடுக்காதீங்க, காசு வேணா வாங்கி சரக்கு வேணா வாங்கிட்டு போங்க. ஏங்க ஏங்க மாரி பண்றீங்க? போலீஸ் எல்லாம் பணம் கட்டி தான் ஓட்டுது.
போலீஸ் பணம் கட்டுறீங்களா?
ஆ
போலீஸ் பணம் கட்டினா கள்ளச்சாராயம் உங்களை விற்க சொன்னாங்க. யார் உங்களுக்கு இந்த அதிகாரம் கொடுத்ததா?
இல்லைங்க, பணம் கட்டி தான் ஓட்டுது.
கள்ளச்சாராயம் விற்கிறது உங்களுக்கு யார் இந்த அதிகாரம் கொடுத்ததா?
ஏங்க அவர் கட்சிக்காரர், திமுக காரரு, அவர் எல்லாத்துக்கும்.
திமுக கட்சிக்காரனா இருந்தா வித்துருவீங்களா?